ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு தாய்லாந்து ஹாரர் த்ரில்லராக ரிலீஸ் ஆன படம் தான் 4bia. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோயினிக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல காலில் அடிபட்டு கட்டு போட்டிருக்காங்க. இவங்க ஒரு மிடில் கிளாஸ் அப்பார்ட்மெண்ட்ல டாப் ஃப்ளோர்ல தங்கியிருக்காங்க. இவங்க டெய்லியுமே லிஃப்ட்ல தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி லிஃப்ட்ல போகும்போது அவங்களுக்கு எதாச்சியா ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜுக்கு அவங்க ரிப்ளை பண்றாங்க. அடிக்கடி மெசேஜ் வருது. அந்த மெசேஜ்களுக்காக நம்ம கதாநாயகி ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஸ்ட்ரேஞ்சரை அவங்க இது வரைக்கும் பார்த்ததுல அவரோட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த ஸ்ட்ரேஞ்சர் நம்ம கதாநாயகிட்ட எனக்கு உன்னோட போட்டோ ஒன்று அனுப்புறியான்னு கேட்குறாரு. அதுக்கு கதாநாயகியும் சரி அனுப்புறேன், ஆனா உங்க போட்டோவை எனக்கு அனுப்புவீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஸ்ட்ரேஞ்சர் முதல்ல உன்னோட போட்டோவை அனுப்பு, அதுக்கப்புறம் என் போட்டோவை அனுப்புறேன்னு சொல்றாரு. ஹீரோயினே சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு நிறைய தடவை கால் பண்றாங்க. ஆனா ஃபோன் போகவே இல்லை. அதுக்கப்புறம் கதாநாயகி ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்ட்ரேஞ்சருக்கு அனுப்புறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கதாநாயகிக்கு ஒரு போட்டோ வருது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா கதாநாயகி அனுப்புன போட்டோ தான் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு கதாநாயகி